அன்பானவர்களே, அன்பு வணக்கங்கள். நீங்கள் இருக்கின்ற இடத்தில் உங்கள் மனமானது இருக்கிறதா? என்ன கேட்கிறீங்க குருஜி என்று நீங்க கேட்கலாம். இரு நண்பர்கள் ஒருவரோடு ஒருவர் பேசுகிறார்கள். ஏன்பா நான் கோயிலுக்கு போறேன், என் கூட நீ வரியா என்று ஒருவன் கேட்கிறான். மற்றவன் என்ன சொல்றான், இல்லப்பா நான் ஏற்கனவே வேசியின் வீட்டுக்கு வருவதாக சொல்லிட்டேன், நான் இன்னைக்கு அங்கதான் போக போறேன், கொஞ்ச நேரம் சந்தோஷமா இருக்க போறேன், அதனால நான் அங்க போறேன் என்று சொல்கிறான். கோயிலுக்கு சென்றவன் கோயிலுடைய இடத்திலே கோயிலை சுற்றி வந்து நின்று கொண்டு கருவறையின் முன்னால் கடவுளை வணங்க வேண்டும் இல்லையா? இவன் கடவுளை வணங்குகின்ற நேரத்தில் இவனுடைய மனம், அட தினந்தோறும் தான் கோயிலுக்கு வந்துனுக்கிறம்பா, என்ன கண்டோம் இதுல ஒரு சுகத்தை, ஒன்னும் இல்லை, இன்னைக்கு என் நண்பனோடு போயிருந்தா கொஞ்சம் அந்த பெண் இன்பத்தையாவது அனுபவிச்சிருக்கலாமே என்று கோயிலில் இருப்பவனுடைய மனம் கோவிலில் இல்லாமல் கருவறையில் இருக்கின்ற கடவுளை வணங்காமல் அவனுடைய மனமானது வேசியின் வீட்டிற்கு சென்று விட்டது. இப்ப வேசி வீட்டுக்கு போனான்ல, அவன் என்ன நினைக்கிறான், எப்பா எப்ப பார்த்தாலும் இங்கதான் வந்துட்டு இருக்கிறோம், இன்னைக்காவது ஒரு நாள் அவன் கோயிலுக்கு கூப்பிட்டான கோயிலுக்காவது போயிருக்கலாம், இது வரைக்கும் செய்த பாவத்துல கொஞ்சமாவது புண்ணியம் தேடி இருக்கலாம், அவன் கோயில்ல கடவுளை வணங்கி கொண்டிருக்கிறான், அவன் தான்பா சரியான மனுஷன், நம்ம தவறு செய்து விட்டோமே என்று வேசியின் வீட்டில் இருப்பவன் கோயிலை நினைத்துக் கொண்டிருக்கிறான். பாருங்க, ரெண்டு பேர் மனமும் அவரவர்கள் இருக்கின்ற இடத்தில் இருந்ததா? கோயில்ல இருக்கிறவன் உடம்பு இருக்குது, மனசு வேசி வீட்டுல இருக்கு. வேசி வீட்டுல இருக்கிறவன் உடம்பு அங்க இருக்கு, அவன் மனசு கோயில்ல இருக்கு. இது ஏன் சொல்றீங்க குருஜி அப்படின்னா, நம் எல்லோருடைய மனமும் நாம் இருக்கின்ற இடத்தில் இருப்பதில்லை. நீங்க வீட்டுல தான் இருக்கீங்க, ஆனா உங்களுடைய மனமானது வேற எங்கேயோ திரிந்து கொண்டிருக்கிறது.
அடே இன்னைக்கு அங்க வரேன்னு சொல்லிட்டுமா அங்க போகாத விட்டோமே, அட இவரை பார்க்கணும்னு சொல்றோமே பார்க்காத விட்டோமே, அட இன்னைக்கு ஒரு சினிமாவுக்கு போகணும்னு நினைச்சுமே இன்னைக்கு ரிலீஸ் ஆச்சே அங்க போயிருக்கணுமே. இப்படி உங்களுடைய மனம் நீங்க வீட்டுல இருந்தாலும் அந்த வீட்டில் இருப்ப அந்த மனைவி மக்களோடு பிள்ளைகளோடு உங்கள் மனம் ஒன்றோடு ஒன்று ஈடுபட்டு ஒரு சந்தோஷத்தை அனுபவிக்கிறதா? உங்க மனம் வெளியே எங்கேயோ திரிஞ்சிட்டு இருக்கு இல்லையா? சரி, வெளியூர்ல ஒரு வேலையா போறீங்க, அந்த வேலையில ஒரு கான்ஃபரன்ஸ் ஒரு ஆள்ல உட்காந்துன்னு இருக்கிறீங்க, மீட்டிங் நடந்திருக்கு. ஆனா அந்த மீட்டிங்ல உங்களுடைய மனம் இருக்கா? இல்ல. உங்க வீட்டை வந்து பிள்ளைகள் பள்ளிக்கு போயிருப்பாங்களா? மனைவி உடம்பு சரியில்லைனால மருத்துவமனைக்கு போயிருப்பாளா? அட இன்னைக்கு எங்க அப்பா அம்மா வீட்டுக்கு வரேன்னாங்களே, இன்னேத்துக்கு வந்திருப்பாங்களா? இப்படி வெளியே எங்க இருந்தாலும் உங்க மனம் எங்க இருக்கு? வீட்டுக்குள்ள இருக்கு. இது போல நீங்கள் செய்கின்ற எந்த ஒரு எண்ணமும் சரி, நீங்கள் எந்த இடத்தில் இருக்கிறீர்களோ அந்த இடத்தில் உங்களுடைய மனம் இருப்பதில்லை என்பது உண்மைதானே? சாப்பிட்ற செயலை செய்யறீங்க, ஆனா சாப்பிட்டுக்கினே இருக்கிறீங்க, உங்க மனம் மட்டும் என்ன ஆகுது? வேற எங்கேயோ ஓடுகிறது. அந்த உணவிலே ஒரு ஈடுபாடு இருக்கா? இல்ல. சாப்பிட்டுக்கினே இருக்கிறீங்க, தொலைக்காட்சியை பார்த்து கொண்டே இருக்கிறீங்க, அதுல வர கேரக்டருக்கா நீங்க மாறி போறீங்க. உங்க மனம் என்ன ஆகி போச்சு? அந்த கேரக்டரா மாறி போச்சு. அதனால்தான் நம் முன்னோர்கள் உணவு அருந்தும் போது பேசுவதோ மற்ற இடங்களில் மனதை செலுத்துவதோ கூடாது. எந்த தொழில் செய்கிறையோ அந்த தொழிலில் உன்னுடைய மனமானது முழுமையாக ஈடுபட்டால் அதுவேதான் தியானம் என்று சொன்னார்கள். வேற ஒண்ணும் இல்ல. உன்னுடைய மனம் தறிக்கட்டி எங்கெங்கேயோ ஓடிக்கொண்டிருக்கின்ற மனதை ஒரு இடத்துல புடிச்சு நிறுத்துவதுதான் மன ஒருநிலைப்பாடு. அதுதான் தியானத்தினுடைய ஆரம்பம். ஆனா இந்த மனதை ஒருநிலைப்படுத்த முடியாதவர்களால் வாழ்க்கையில எதையுமே சாதிக்க முடியாது, எதிலும் வெற்றி பெற முடியாது, எதையும் முழுமையாக செய்து முடிக்க முடியாது, எந்த ஒரு இன்பத்தையும் சந்தோஷத்தையும் முழுமையாக அனுபவிக்கவே முடியாது. அப்போ எல்லாத்துக்கும் காரணம் எதுவா இருக்குது? உங்களுடைய மனமாகத்தான் இருக்கிறது. உடல் ஒரு இடம் இருக்குது, மனம் ஒரு இடம் இருக்குது. இந்த உடலும் மனமும் எப்போது ஒன்று சேர்கிறதோ அப்போதுதான் உங்களுக்குள்ளே ஒரு ஆத்ம சக்தியானது அதிகரிக்க ஆரம்பிக்கிறது, பெருக ஆரம்பிக்கிறது.
தன்னாற்றல் என்று சொல்லக்கூடிய அந்த செல்ஃப் பவர் உங்களுக்கு இன்க்ரீஸ் ஆக ஆரம்பிக்குது. நீங்க என்ன பண்றீங்க? உடல் ஒரு இடத்தில், மனம் ஒரு இடத்தில் நீங்கள் வைத்துக் கொண்டிருக்கிறீர்கள். அதனால உங்களால என்ன பண்ண முடியல, ஒரு முழுமையான சிந்தனை என்பது உங்ககிட்ட உதயமாவது இல்லை. உருப்படியான சிந்தனை எதுவுமே வரதில்லை. அதே நேரத்துல அந்த நல்ல ஒரு சிந்தனை வந்து அதன் மூலமாக நல்ல ஒரு செயலை உங்களால் செய்து முடிக்க முடியவில்லை. எந்த செயலும் என்ன பண்ணிடுறீங்க, அரைகுறையாவே விட்டுடுறீங்க. எதனா ஒரு ஒழுங்கா செய்து முடிக்கிறியா நீ சொல்றாங்கல்ல, அவன் எதையும் ஒழுங்கா செய்ய மாட்டாங்க, அவன்கிட்ட எந்த வேலையும் கொடுக்காதீங்க சொல்றாங்கல்ல. அப்போ நாம் உடல் வேறு மனம் வேறு என்று இருக்கின்ற வரையில் நாம் முழுமையாக எதையுமே அறிந்து கொள்ள முடியாது. ஆக உடல் ஒரு இடம் மனம் ஒரு இடம் என்று இருக்கின்ற வாழ்க்கையை மாற்றி உடலும் மனமும் அதே நேரத்தில் உயிரும் மூன்றும் ஒன்றர கலக்கின்ற ஒரு அற்புதமான பயிற்சிக்கு பெயர்தான் ஆன்மீகமே தவிர யோகமே தவிர தியானமே தவிர வேறு எதுவும் இல்லை. நான் ஆன்மீகத்தில் இருக்கிறேன் சொல்லிட்டு கோயில்ல போய் கருவறை முன்ன நின்னுங்கன்னு ஹாஸ்பிட்டலில் விட்டு வந்த நானூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய் செப்பல் எவனா திருடின்னு போடுவாரான்னு நினைச்சேன்னா நீ ஆன்மீகத்திற்கு அன்பிட் ஃபெலோ. அதை கூட நீ ஆண்டவனை வணங்கவே தேவையில்லை, எதுக்கு போற? ஆனா போற நூத்துக்கு தொண்ணூத்தி ஒன்பது பேர் கருவறை முன்ன நின்று தன்னுடைய மனதை வேறு எங்கெங்கேயோ திசை திருப்புகிறார்களே தவிர அந்த கருவறையில் இருக்கின்ற கடவுளோடு போய் சேர்கின்ற அந்த வித்தையை கற்றுக்கொள்வதில்லை. ஆனா இதுல என்ன சொல்றான், நான் ஆன்மீகவாதி பெருமையா சொல்றான். அவனை எதுல அடிக்கலாம் சொல்லுங்க? அவனை எதுல அடிக்கலாம்? நீ பார்க்க போயிருப்பது யார? இறைவனை. அப்ப இறைவனை இல்ல நீ பார்க்கணும், இறைவனோட இல்ல பேசணும். உன் மனம் யாரோட போய் சேரணும்? அந்த இறைவனோட இல்ல போய் சேரணும். ஆனா உன் மனம் எங்க போகுது? உடல் மட்டும் அங்கே இருக்கிறது, மனம் வேறு எங்க எங்கேயோ போகிறது. இப்படி உடலும் மனமும் பிரித்து வாழ்கின்றவர்கள் ஆன்மீகவாதிகளே இல்லை என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ளுங்க. நான் ஆன்மீகவாதி, நான் கோயிலுக்கு போறேன், நான் அங்க போறேன், இதை பண்றேன்னு சொன்னா அவனை பார்த்து சிரிப்பதை தவிர வேறு வழியே இல்லை. ஆக உடல் வேறு மனம் வேறு இல்லாமல் உடல் உள்ளம் உயிர் மூன்றையும் இணைக்கின்ற, சேர்க்கின்ற, இணைகின்ற, கலக்கின்ற வித்தையை யார் ஒருவர் தெரிந்து கொள்கிறானோ அவனே முழுமையான ஆன்மீகவாதி அல்லாம ஞானியாக மாறுவான். அவனால் தான் எதையும் சாதிக்க முடியும், ஒரு சந்தோஷமான ஒரு ஆனந்தமான வாழ்க்கையை வாழ முடியும் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். சந்தோஷம்.